Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி lunch box recipe cauliflower pulao எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு சேர்த்தாப்பில் நான் வந்து கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துருக்குறேன். ரெண்டும் நல்லா உருகி வந்ததும் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, லவங்கம், ஜாவித்ரி இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நான் சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஓரளவுக்கு வதக்கி எடுத்தால் போதும். அதாவது ஒரு டிரான்ஸ்லூசண்ட்டாக கொஞ்சம் வந்தால் போதும். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டு தக்காளியை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் ஒரு காலிஃப்ளவரை நான் வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சில்லி பவுடர் வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி வந்து ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். நான் ஒரு ரெண்டரை டம்ளர் ரைஸ் என்னோடய டம்ளரில் எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ அளவுக்கு தான் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு அஞ்சு டம்ளர் ரைஸ் நான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் ரைஸ். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சுட சுட ரொம்ப வ ரொம்ப அரோமேட்டிக்கான காலிஃப்ளவர் புலாவ் ரெடி ஆகிடுச்சு. இது இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட சேர்த்து இது தனியாக சாப்பிடவுமே நல்லாயிருக்கும். இது வந்து இதோட சேர்த்து நம்மளுக்கு வந்து ரைத்தா, வெங்காயம் தயிர் போட்டு ஆனியன் ரைத்தா வந்து செஞ்சு சாப்பிட்டேன் அதோட சேர்த்து செஞ்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி நார்மல் வீட்டு ரைஸு, சாப்பாட்டு ரைஸே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நார்மல் ரைஸ் வேண்டாம் அப்படின்னா சீரக சம்பா ரைஸ்லேயும் பண்ணிக்கலாம், பாஸ்மதி ரைஸ்லேயும் பண்ணிக்கலாம். ஆனால் half an hour fifteen twenty minutes at least half an hour வரைக்கும் நம்ம அரிசி ஊற வச்சுட்டு செஞ்சோன்னா நல்லா பொல பொலன்னு நல்லாயிருக்கும். அரிசி ரேஷியோ அரிசி தண்ணி ரேஷியோ வந்துட்டு ஒன் is to two வச்சோன்னா நமக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து அன்னன்னமாக எனக்கு உதிரியாக வந்திருக்கு சாதம், குலையாமல். செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you.